ஒன்பது கிரகங்கள்னா எட்டு கிரகங்களுடைய குணம் ஒன்று தான். அந்த எட்டு கிரகங்கள் எந்த இடத்துல இருக்கோ, நல்ல நல்ல இடத்துல இருந்தால் நல்ல பலனை கொடுக்கும், பாதகமான இடத்துல இருந்தால் பாதகமான பலனை கொடுக்கும் அந்த எட்டு கிரகங்கள். இந்த சனி பகவான் மட்டும் அவர் நல்ல இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை அவர் கெட்ட இடத்துல ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, நாம் செய்த பாவ புண்ணியம் செய்ய போகிற பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் தான் பலன் கொடுப்பார் சனி பகவான். அதனால தான் சனி பகவானை வந்து நீதிகாரகன், தர்மகாரகன், விதிகாரகன், தொழில்காரகன் எல்லாம் நம்ம சொல்கிறது. எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வரர் அப்படின்ற பட்டம் கிடையாது. சிவபெருமானுக்கு அடுத்தது சனி பகவானுக்கு மட்டும்தான் சனீஸ்வரர் அப்படின்ற பட்டம். சரிங்க, உங்களுடைய ராசிக்கு எட்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரமடையக்கூடிய காலகட்டத்தில் ஆறுக்குடைய கிரகம் ஏழுக்குடைய கிரகத்துடைய சாரத்தில் இருந்து தான், அவர் சுய நட்சத்திரத்தில் தான் வக்ரம் அடைகிறார். அது சாதகமாக தான் இருக்குங்க, பாதகமாக இருக்காது. ஒரு மனுஷனுக்கு.